இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பவர்ஃபுல்லான ஆயுர்வேதிக் ஹெர்ப் என்னன்னா haritaki powder தான். உங்களுக்கு டைஜஷன் சரியில்லையா? ஸ்கின்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கா? அப்படி இல்லைன்னா எனர்ஜி இல்லாத மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்களா? இது உங்கள் லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஹரிடாக்கியோட சயின்டிஃபிக் நேம் டெர்மினலியா செபுலா. இது ஒரு ட்ரை ஃப்ரூட். ஆயுர்வேதத்தில் செஞ்சுரிஸாக இதை யூஸ் பண்ணிட்டு வராங்க. இதுதான் கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் கூட இருக்குது. இது உங்கள் பாடியோட ரூட் லெவலில் க்ளீன்ஸ் பண்ணுது. தமிழில் இதுக்கு கடுக்காய்ன்னு சொல்லுவாங்க. நம்மளோட முன்னோர்கள்லாம் இதோட வேல்யூவை ரொம்பவே நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இது பாடியை டீடாக்ஸ் பண்ணுது, அதோட டைஜஷனையும் இம்ப்ரூவ் பண்ணுது. ஹரிடாக்கி ஒரு நேச்சுரலான டீடாக்சிஃபையர். இது காலன் க்ளீன் பண்ணுது, அதோட டாக்ஸின்ஸை வெளியே அனுப்புது, அதோட ஆர்கன்ஸுக்கு கூட ஃப்ரெஷ்ஷான ரீஃபிட் கொடுக்குது. ப்ளோட்டிங்காக இருந்தாலும், ஆசிடிட்டியாக இருந்தாலும், இல்லை கான்ஸ்டிபேஷனாக இருந்தால் கூட haritaki powder பவுல் மூமெண்ட்ஸை ரெகுலேட் பண்ணுது. அதோட கட் லைனிங்கையும் ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணுது. இதில் skin and anti aging properties கூட நிறைய இருக்குது. இது டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும்போது பிளட் பியூரிஃபை ஆகுது. அதோட ரிசல்ட் என்னது? உங்களுக்கு கிளியரான க்ளோயிங்கான ஸ்கின் கிடைக்குது. இது மட்டும் இல்லை, ஏஜிங் சைன்ஸையும் கூட இது ஸ்லோ பண்ணுது. ஃபேஸுக்கு நல்ல க்ளோவையும் மைண்டுக்கு கிளாரிட்டியையும் கொடுக்குது. ஹரிடாக்கி ஒரு காக்னட்டிவ் என்ஹான்சரும் கூட. மெமரியை ஷார்ப் பண்ணுது, அதோட கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. கொஞ்சம் கொஞ்சம் ஆங்ஸைட்டியை கூட இது கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது இம்யூனிட்டியை கூட சப்போர்ட் பண்ணுது. ஆன்டி பாக்டீரியல், அதோட ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்குது. அதனால சீசனல் சேஞ்சஸ்ஸு உங்கள் பாடிக்கு நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. இதை எங்கே வாங்கணும்னு யோசிக்கிறீங்களா? எங்களோட வெப்சைட்டான மூலிகை டாட் இன்ல pure high quality haritaki powder கிடைக்குது. இன்றைக்கே அதை போய் விசிட் பண்ணுங்கள். எங்களோட பவுடர்ஸ் எல்லாம் நேச்சுரலி சோர்ஸ்ட், கெமிக்கல் ஃப்ரீ, அதோட ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஹரிடாக்கி பவுடரோட பெனிஃபிட் ஃபுல்லாக கெயின் ஆகும். தினமும் ஒரு ஸ்பூன் போதும், உங்கள் ஹெல்த்தில் ஒரு விசிபிள் டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்களே பார்ப்பீங்க. இன்றைக்கே மூலிகை டாட் இன்னை விசிட் பண்ணுங்கள். அதோட உங்களோட ஹரிடாக்கி பவுடரை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய கண்டென்ட்டோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன்.